விஜயை அரசியல் ரீதியாக மிரட்டுவதற்காகவே கரூர் சம்பவத்திற்கு பாஜக விசாரணை குழு அமைத்துள்ளது என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்தார். உதகையில் தந்தி டிவிக்கு பேட்டியளித்த அவர், தமிழக முதலமைச்சர் ஆணையம் அமைத்துள்ள நிலையில் பாஜகவின் இந்த செயல் மலிவான அரசியல் என்று விமர்சித்தார்.
இந்த நேரத்தில் போயிட்டு அரசியல் பேசி இதை வன்மையாக்குறது கொடூரமான பேச்சுக்கள், கொடூரமான வார்த்தைகள், பிணம் மீது ஏறி அரசியல் செய்யாதீர்கள்ன்றதான் நான் இந்த பழி சொல்கிற அவதூறு பேசுகின்ற அரசியல் தலைவர்களுக்கு சொல்கிறேன். பார்வையில் விஜயை மிரட்டுவதற்காக இந்த குழு அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த அரசியல் மிகவும் மலிவான அரசியல் தான்.
கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த சிறுவனின் இல்லத்திற்கு ஆறுதல் தெரிவிக்க சென்றபோது சிறுவனின் தாயார் மயக்கமடைந்ததால் ஓடி சென்று தனது காரில் சிகிச்சைக்கு அனுப்பி வைத்த ஜோதிமணி எம்பியின் வீடியோ இணையத்தில் பரவி வருகிறது. இதையடுத்து அவர் மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளவர்களை பார்வையிட்டும் நலம் விசாரித்தார்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சி தாமரை தினமும் மதியம் 1 மணிக்கு காண தவறாதீர்கள்.